அனைவருக்கும் வணக்கம். ரிஷபராசிக்காரர்களுக்கு மிகவும் வலிமை வாய்ந்த சனி பகவான் இனி ஆட்சி பலத்தை இழக்கிறாருங்க. ராசியின் அதிபதியான சுக்கிரனுக்கு நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சனி பகவான் ஆட்சி பலத்தை இழந்து குருவின் ஆட்சி வீடான மீன ராசிக்குள் நுழைகிறார். இது ரிஷபராசிக்காரர்களுக்கு லாபஸ்தானமாக பார்க்கப்படுகிறது. எனவே உறுதியாகவே கண்ணுக்கு தெரியாத பெரிய கண்டம் நீங்கிவிட்டது என்று சொல்லக்கூடிய வகையில் பல அதிரடியான மாற்றத்தை நீதி தவறாத, நடுநிலை தவறாத நியாயஸ்தராக செயல்படக்கூடிய சனி பகவான் பல்வேறு விஷயங்களில் நிறைவாக அள்ளி கொடுக்க போகிறார். எனவே இந்த சந்தர்ப்பத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மிக பெரிய அளவிலான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்புகளும் அதிரடியாக உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான வாய்ப்புகள் இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது என்பதை திட்டவட்டமாகவும் தெளிவாகவும் துல்லியமாகவும் எடுத்து காட்டுகிறார். எனவே இந்த சந்தர்ப்பத்தை சரியாக பயன்படுத்தி கொண்டால் கர்மஸ்தானத்தில் இருந்து லாபஸ்தானத்தில் நுழையும் சனியால் அபரிவிதமான நன்மை நிச்சயமாக உண்டு. தொழில் ஸ்தானத்தை ஜீவனக்காரராக இருக்கக்கூடிய சனி பகவான் முழுமையாக விட்டு விலகவில்லை. லாபஸ்தானத்தில் தற்போது திருக்கணிதத்தின்படி நுழைந்திருப்பதால் எதிர்பாராத அதிரடியான மாற்றத்தை உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுப்பார். அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் சனி பகவான் லாபஸ்தானத்திற்குள் நுழைந்திருப்பதால் தொழில் ரீதியாக வருமானத்திற்கு, குடும்ப வருமானத்திற்கு ஏற்பட்ட தடைகள் அனைத்தும் உறுதியாகவே விலகி குடும்ப வருமானம் உயரக்கூடிய வகையில் நல்ல பல அதிரடியான மாற்றங்கள் உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான வாய்ப்பை நிச்சயமாக இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். எனவே சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். சனி பகவான் லாபஸ்தானத்தில் நுழைந்திருக்கக்கூடிய இந்த வேளையில் பல்வேறு வகையான குழப்பங்கள், சிரமங்கள் போன்றவை உறுதியாகவே நீங்கி தெளிவு பிறக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைய போகிறது. திட்டமிட்ட காரியங்களில் அலைச்சல்கள் உறுதியாக குறையுங்க. லாபஸ்தானத்திற்குள் நுழைந்திருப்பதால் இனி பல அதிரடியான வாய்ப்புகளும் பணமழையில் நனையக்கூடிய யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் எதிர்பாராத திடீர் திருப்பங்களை தொழில் ரீதியாகவும் உத்தியோக ரீதியாகவும் சந்திப்பதற்கான சூழல் உண்டு. பண வரவை அதிகப்படுத்துவதற்கான நல்ல வாய்ப்பும் அற்புதமான தருணமும் இந்த வேளையில் உங்களை தேடி வருகிறது. எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்கள் நினைப்பதை காட்டிலும் பண வரவு திருப்திகரமாக அமையும். பல்வேறு வகையான காரியங்களில் ஏற்பட்டு வந்த தடைகள் உறுதியாகவே தளரக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக பார்க்கப்படுகிறது. இதுவரை கண்ணுக்கு தெரியாத பெரிய கண்டங்கள் உங்களை சூழ்ந்த நிலையில் நிச்சயமாக லாபஸ்தானத்திற்குள் நுழையக்கூடிய சனி பகவானால் அவை உறுதியாக விலகி தங்களுடைய வாழ்வில் மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக கிடைப்பதற்கான முதன்மையான யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். சரியாக இந்த சந்தர்ப்பத்தை தவற விடாமல் பயன்படுத்தி கொண்டால் ரிஷபராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக குடும்பத்தில் முடியாது என்று நினைத்த பல காரியங்களை சிறப்பாக செய்து முடிப்பதோடு ஒற்றுமை வலுப்படுவதற்கான யோகமும் நிறைவாக கிடைக்கும். குடும்ப உறுப்பினர்கள் மட்டுமல்ல, அனைவருடனும் இந்த தருணத்தில் சிறப்பாக பழகுவதால் உங்களுடைய பேச்சில் மிகுந்த நிதானமும் பொறுமையும் வெளிப்படும். கடமை உணர்வை உணர்ந்து பல பணிகளை திறன்பட மேற்கொள்வதன் மூலம் அதிரடியான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்புகளும் தங்களுடைய வாழ்வில் நிறைவாக கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு. அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் கொடுக்கல் வாங்கலில் ஏற்பட்ட தொல்லைகள் நிச்சயமாக விலகும். கடன் சார்ந்த தொல்லைகள் உள்ளிட்ட பல சிரமங்களை இந்த தருணத்தில் சிறப்பாக கையாளுவதற்கான யோகம் உறுதியாகவே ரிஷபராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது. புதிய வீடு, வீட்டுமனை, வாகனம் வாங்குவதற்கான நல்ல யோகம் உண்டு. நெருங்கிய உறவினர் நண்பர்களிடம் இருந்த கருத்து வேறுபாடு நீங்கி இந்த தருணத்தில் உறவு வலுப்படக்கூடிய வகையில் பல்வேறு வகையான நல்ல மாறுதல் உண்டு. உடல்நல ஆரோக்கியம் சிறப்பாக அமையும். அரசு சார்ந்த பணிகளில் எதிர்பார்க்கக்கூடிய சலுகைகள் உறுதியாகவே உங்களுக்கு எளிதில் கிடைப்பதற்கான யோகம் உண்டு. வீண் அலைச்சல்கள், சிரமங்கள் இந்த தருணத்தில் நிச்சயமாக கட்டுக்குள் இருக்கும். எதிர்பாராத பயணங்கள் மேற்கொண்டாலும் அவை திருப்திகரமான நல்ல மாற்றத்தை உறுதியாகவே தங்களுடைய வாழ்வில் அள்ளி கொடுப்பதற்கான யோகத்தை உருவாக்கி கொடுக்க போகிறது. நண்பர்கள் மற்றும் உறவினர்களிடையே உறவு வலுப்படுங்க. இந்த தருணத்தில் தொழில்துறை, வியாபாரத்துறையில் எவ்விதமான தடையும் தாமதமும் இன்றி சிறப்பாக செயல்படுவதற்கான நல்ல யோகம் நிச்சயமாக கிடைக்கிறது. பங்குதாரர்கள், வாடிக்கையாளர்கள் என அனைவருடைய ஒத்துழைப்பும் லாப சனியின் அமைப்பால் இரட்டிப்பு நன்மையை பெறுவதற்கான யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறது. கணவன் மனைவிக்கிடையே குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கும். குடும்பத்தில் குழப்பம் நீங்கி மனதிற்கு திருப்தியும் பல்வேறு வகையில நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் இந்த தருணத்தில் நிறைவாக சந்திப்பதற்கான யோகம் உண்டு. பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் மிக பெரிய அளவில் லாபஸ்தானத்தில் சனி அமருவதால் உங்களுடைய சொந்த தொழில் துவங்குவது மட்டுமல்லாது தங்களுடைய திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய வகையில் விருதுகளை பெறக்கூடிய அளவிற்கு நல்ல வாய்ப்புகள் இந்த தருணத்தில் பெண்மணிகளை தேடி வரும். விவசாயிகளுக்கு விவசாயம் சார்ந்த பணிகள் மிகவும் சாதகமாக அமையும். லாபத்தை உயர்த்தி கொள்வதோடு புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய முயற்சியிலும் மிக பெரிய அளவில் வெற்றி வாய்ப்பு உங்களை தேடி வருகிறது. பழைய கடன் சார்ந்த தொல்லைகள் உள்ளிட்ட பல சிரமங்கள் விலகும். இந்த தருணத்தில் அரசியல் துறை சார்ந்த பணிகளில் நீங்கள் எந்த ஒரு பணியை மேற்கொண்டாலும் அதை மிக சாதுரியமாக செய்து முடிப்பதோடு அதீத கவனத்துடன் செயல்படக்கூடிய உங்களுக்கு அனைத்திலும் வெற்றி எளிதில் கிடைப்பதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது கலைத்துறை, அரசியல் துறை ஆகிய இரண்டு துறைகளிலும் லட்சியங்களை நிறைவேற்றி கொள்ளக்கூடிய வகையில் பல நிகழ்ச்சியான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. கண்ணுக்கு தெரியாத பெரிய கண்டங்கள் உறுதியாக அகன்று மிக சிறப்பான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எதிர்பாராத திடீர் மாறுதல் உங்களுடைய கல்வி மற்றும் தொழில், உத்தியோகம், கலைத்துறை, அரசியல் துறை என அனைத்திலும் சிறப்பான வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கும். சரியாக இந்த தருணத்தை தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் சனி பகவான் லாபத்தில் அமர்வது அபரிவிதமான வளர்ச்சியை உறுதியாக ஏற்படுத்தி கொடுக்கும். ஏனென்றால் பொதுவாகவே சனி பகவான் 3, 6, 11 ஆகிய இடங்களில் அபரிவிதமான வளர்ச்சியையும் நன்மையையும் அள்ளி கொடுப்பார். அந்த வகையில் மிக வலுவாக லாபஸ்தானத்தில் அமருவதால் உடல் சோர்வு நீங்கி உற்சாகத்துடனும் துடிப்புடனும் பல பணிகளை இனிமையாக செய்து முடிப்பதால் மிக பெரிய அளவிலான வளர்ச்சியை உறுதியாக சந்திப்பதற்கான யோகம் நிச்சயமாக ரிஷபராசிக்காரர்களை தேடி வருகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள ரிஷபராசிக்காரர்கள் சனி பெயர்ச்சி துவங்கியவுடன் ஒரு முறை திருநள்ளாறு சென்று சனீஸ்வர பகவானை தரிசித்து வாருங்கள். மிக அபரிவிதமான ஆசீர்வாதமும் வளர்ச்சியும் தங்களுடைய வாழ்வில் நிறைவாக கிடைப்பதற்கான யோகம் உருவாகும். திருக்கணித பஞ்சாகமத்தின்படிதான் லாபஸ்தானத்தில் நுழைகிறார். வாக்கிய பஞ்சாகமத்தின்படி 2026 மார்ச் மாதத்தில் தான் நுழைகிறார். எனவே சனி பெயர்ச்சிக்கான பரிகார பூஜைகள் எதுவும் நடைபெறாது. இந்த வேளையில் வழக்கமான இயல்பான பூஜைகள் தான் நடைபெறும். அதில் பங்கெடுத்தாலே போதும், நல்ல மாற்றம் உறுதியாகவே. ரிஷபராசிக்காரர்களுக்கு சனி பெயர்ச்சி லாப சனி பெயர்ச்சியால் அதிரடியான மாற்றம் உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான யோகம் கிடைக்கும். சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த வேலையை தவறவிடாமல் சரியாக பயன்படுத்தி கொண்டால் அதிரடியான வளர்ச்சி எல்லா வகையிலும் உங்களை தேடி வருவதற்கான யோகம் ரிஷபராசிக்காரர்களுக்கு உண்டு.